அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா மனைவியரின் கடமை கடமைகள் பாகம் நாலு. இன்ஷா கேளுங்க. கணவனின் உறவுகளை கவனித்தல். கணவனின் நெருங்கிய உறவான உறவாக இருக்கும் அவரது தந்தை, தாய் போன்றவர்களை கவனிப்பது நல்ல பெண்மணியின் அடையாளமாகும். கணவனுக்கு மட்டுமே பணிவிடை செய்வேன் என்று என்றில்லாமல் நம்மால் முடிந்த அளவு அனைவருக்கும் உதவி செய்வது செய்து வாழ செய்து வாழ வேண்டும். அதான் மாமியாரை, மா மாமனாரை, நாத்தனாரை இவங்களெல்லாம் கவனிக்கணும். கணவனுக்கு மட்டும் நம்ம பணிவிடை செய்யக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவு அவங்களையும் நம்ம இதுங்கிக்கணும். சில வீட்டில் வந்து மாமியார் மருமகள் பிரச்சனை இருந்துச்சுன்னா கணவன் வந்து அந்த பிரச்சனையில் கலந்து அதை தீர்த்து வைத்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பரஸ்பர ஒரு உறவை வந்து அவங்க இது படுத்தணும். இல்லை ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு கணவர் வந்து பொறுப்பு இல்லாமல் அந்தான போகக்கூடாது. அதை கொடுத்து மறுமையில் எல்லாம் கேள்வி கேட்பான். இந்த மாதிரி உன் மாமியாவும் மருமகளும் இந்த மாதிரி உன் பொண்டாட்டியும் சண்டை போட்டாங்களே, இப்போ நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க பேச்சு அப்படி தான் இப்படி தான் சொல்ல முடியாது. அதை முறையாக தீர்த்து வைக்கணும். ஆனால் சில பெண்மணிகள் மா மாமியாரை வந்து கவனிக்கிறதே பெரிய பாரமாக தான் நினைக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப மார்க்கம் தெரிந்த பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக அல்லாவுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய மாமியாருக்கும் சரி தன்னுடைய உறவுக்கும் சரி அவங்க நல்ல விதமாக நடந்துப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் அதிகமாக நடக்குது. அதான் மார்க்கம் தெரிந்த பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த டீல் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. பொறுமையை கொண்டும் நிதானத்தை கொண்டும் அவங்க பொறுமையாக இருப்பாங்க. அவங்க என்ன தான் பிரச்சனை பண்ணாலும் சரி, நம்ம அல்லாஹ் நாடாமல் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படிங்கிறப்ப அவங்க வந்து தான் பிரச்சனை பண்ணணும், நம்மளால அவங்களால தான் பிரச்சனை வருது அப்படின்னு சில பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி அவங்க பிரச்சனையே பண்ணாலும் அல்லாஹ் நமக்கு விதிச்சது தான் நடக்குது. அதை அது ஒரு சோதனையாக தான் எடுத்துக்கணுமே வழிய அவங்க அவங்கக்கிட்ட வெறுப்பாக காட்டக்கூடாது.